வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் ஏக்கராங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சாலக்கடைங்கிற ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. சாலக்கடையிலேருந்து பொருளூர் போகிற ரோட்டில் ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுங்க மொத்தம் 3 ஏக்கராங்க. கட்டோட பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சாலக்கடை டு பொருளூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தொலைவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. கட்டோட பேஸ்லேயே இருக்குதுங்க லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இங்கேருந்து பொருளூர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருங்க. சாலக்கடை வந்து ஒரு 8.8 கிலோமீட்டருங்க. காடு கிளசரிவாக இருக்குங்க. நம்ம வாங்கி க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. இந்த மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபா அனுசரித்து போயிட்டு இருக்குதுங்க. இது மெயின் ரோடு வந்து கொஞ்சம் உள்ளேங்க, ஒரு 200 மீட்டர் உள்ளேங்க. இது வந்து கட்டோட பேஸே வந்துருங்க லேண்டு. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 3 ஏக்கராங்க. 3 ஏக்கரா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி பக்கம் வந்துடுதுங்க. இங்கேருந்து பருத்தியூர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருங்க. இது ரோடு பேஸுங்க. ஒரு 400 அடி வருங்க. அந்த போஸ்ட் வரைக்கும் வருங்க. ஒரு ஏக்கரா வந்து 27 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.